இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் L&T 3 face ஸ்டார்டருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்டர் வந்து ஒரு சில நேரத்தில் ரிவர்ஸில் ஓடுது, ஓட மாட்டேங்குது, பல தொந்தரவு பண்ணுது. இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ப்ளோ பண்ணி உள்ளே இருக்கிற டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி படிப்படியாக சர்வீஸ் பண்ணுற டீட்டெயில் பார்க்குறேன். இப்போ லைன் கொடுத்து ஆன் பண்ணுறேன், ஆன் ஆகுது, கரெக்டாக ஆஃப் ஆகுது. லைட்டாக சவுண்ட் இருக்குது, அது கிளியர் பண்ணால் சரியாக போயிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த எண்ட்லேருந்து இந்த காயிலுக்கு வர லைனை கழட்டிக்குங்க. கரெக்டாக இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிடிச்சிட்டாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் இந்த லைன். அடுத்தது லூஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்தாண்ட சைடு காயிலுக்கு வருங்க. டைரெக்டாக லைன் 1 வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்ட வரும். அதுக்கு அடுத்தது லைன் 3லேருந்து NOவுடைய ஃபஸ்ட்டு லீடுக்கு வருங்க. அதுக்கு அடுத்தது அது வழியாக கம்ப்ளீட் ஆகி என்சிக்கு போய் என்சிலேருந்து அவுட் லைன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த காயில் லைனுக்கு போங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த கான்டாக்ட் செட்டை கழட்டுறதுக்கு சென்டரில் இருக்கிற ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி அப்படியே வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு பர்னிங் ஆகிருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லோடில் இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுங்க. இது ஆரம்பத்திலே கவனிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உள்ளேயும் அதே அளவுக்கு பர்னிங் ஆகிருக்கு. இது சரியாக கான்டாக்ட் ஆகாத சமயத்தில் மோட்டர் ரன் ஆகிறதுல அல்லது வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபேஸில் ஓடும்பொழுது உங்களுக்கு ரிவர்ஸில் ஓடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்கிற அந்த 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற ரிலே தனியாக வந்துருங்க. இது தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பாருங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்க்ரூ இருக்குது. அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த கீழே இருக்கிற ஹவுசிங் செட்டு அப்படியே தனியாக வந்துருங்க. இப்போ வந்து பாடி தனியாக பிரிச்சுட்டு சுத்தமாக சீமனை போட்டு தொடச்சிக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கடையில் காமிச்சு நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கலாங்க. இதில் டூப்ளிகேட்டும் வருது, குவாலிட்டியாகவும் வருதுங்க. இப்போ ஒரிஜினல் தான் நான் மாற்றுறேன். மேலே இருக்கிற அந்த 4 ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணுங்கள். அப்படியே நாப் கீழே கலந்து விழுந்துடும். நாப்லாம் பர்னிங் ஆகி பிளேட்டே தெரிகிற அளவுக்கு நாப் போயிடுச்சுங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த 4 நாபையும் கழட்டிக்குங்க. கழட்டி விட்டு பாருங்கள், இதுவும் பர்ன் ஆகிருக்கு. இந்த ஹவுசிங் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தொடச்சி சீமெண்ட் துணியில் க்ளீன் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும். எரிஞ்சு போய் கார்பன் அண்டுருந்துச்சுன்னா மீண்டும் ஷார்ட்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சால்னைடு காயில் பார்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாபை ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து லிவரை பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே திருப்பி இழுத்திங்கன்னா அந்த நாப் வெளியே வந்துடுங்க. இந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் டெம்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா அதே போட்டுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வரதை போட்டுக்கலாம். இதுதான் புது கிட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஒரு 650 ரூபா கிட்ட வருதுங்க. இத்தனையும் இப்போ புதுசாகவே மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாபை கொஞ்சம் டிப்பு இருக்க சைடு லைட்டாக நெம்பி வளைச்சிக்குங்க, டெம்பராக இருக்கிற மாதிரி. அடுத்தது அப்படியே அந்த கீழே இருக்கிற அந்த கிளிப்பை அழுத்தி விட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணி லைட்டாக திருப்பி ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பில் உட்காந்துக்கும். அந்த ஹோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாபு, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பில் ஒரு லாக் இருக்கும், அதில் உட்காந்துக்கும். பர்ஃபெக்டாக இருக்குது. இதை பாருங்கள், இந்தளவுக்கு லைட்டாக வளைச்சா போதுமானது. வளைச்சி உள்ளே நுழைச்சி ஃபிட் பண்ணிவிட்டு வெளியே இழுத்து பாருங்கள், நாப் வரக்கூடாது, கரெக்டாக சீட்டிங் ஆகும். பாருங்கள், பழையதுக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ புதுசாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உள்ளே வச்சு அப்படியே அழுத்தி பிடிச்சி ஸ்க்ரூ பண்ணிக்கணுங்க. என்னுடைய சேனலில் இந்த ஸ்டார்டர் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, electrical videos, electronics videos, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். மிக்சி, கிரைண்டர், வீட்டு உபயோகப் பொருட்களும் சர்வீஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்தது ஃப்ரண்ட் சைடு வர நாபும் அதே மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு சிரமம் இல்லைங்க. இந்த வீடியோ பொறுமையாக நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா நீங்களே ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பர்ஃபெக்டாக டைட் வச்சாச்சு, கொஞ்சம் கூட லூஸ் இல்லை. எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதுடைய வாசரும் நட்டும் போட்டு டைட் வச்சுக்கோங்க. ஃபுல் டைட் வைக்க வேணாம், வயர் டைட் வைக்கும்பொழுது உங்களுக்கு லூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கட்டாயம் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டைட் மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்டாக்ட் வந்து அதில் உட்கார வைக்கணும். கரெக்டாக உட்காருதா, கேப் இல்லையான்னு பார்த்துட்டு அந்த ஹவுசிங் எடுத்து அப்படியே டைட் வச்சுக்கோங்க. இந்த காயிலுக்கு சைடில் இருக்கிற டஸ்ட்டு க்ளீன் பண்ணால் இந்த காயிலுக்கு சைடில் இருக்க பின்னு நான் நவுத்தி விட்டு இழுத்தீங்கன்னா இந்த காயில் வந்துடும். அதுக்கு அடுத்தது நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார், அந்த ஈ மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த இரும்பு சட்டம், அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழுக்கு இருந்துச்சுன்னா சாயிலில் சவுண்ட் வரும் ஸ்டார்டரில். அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹவுசிங்கில் வந்து இந்த ரிலே வச்சு டைட் வச்சுக்கலாம். நல்லா வந்து லூஸ் இல்லாமல் டைட் வைங்க. டைட் வச்சுட்டு வெளியே இழுத்து பாருங்கள். பர்ஃபெக்டாக அந்த ஒயர் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்டில் நாலாவது ரீடில் டைட் வச்சுக்கோங்க. அதாவது NO ரெண்டாவது லைன் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்டில் நாலாவது ரீடில் டைட் வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தொடச்சி விட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெய் விட்டால் போதுமானது. கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் இந்த மாதிரி உட்காரணுங்க. இல்லைனா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியாக கான்டாக்ட் படிமானம் ஆகாது, உங்களுக்கு கான்டாக்ட் வந்து உட்காராது, லைனுக்கு வராது. அதனால் கரெக்டாக இதை சேக் பண்ணி கரெக்டாக அந்த சிஸ்டத்தில் உட்கார வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நாப் உட்காருதானே. கொஞ்சம் கிராஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி பிடிச்சி டைட் வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயிலுக்கு லைன் ஒன்று கொடுத்து விட்டு அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போய் லைன் ஒன்றில் கொடுக்கணும். அந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட மடக்காமல் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக அதே மாதிரி இருக்கும். இப்போ NC last connection வந்து பார்த்திங்கன்னா காயிலுடைய அடுத்த பகுதிக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரன் பண்ணி பார்க்குறேன். ஸ்டார்டரை ஃபஸ்ட் லைனுக்கும் தேர்ட் லைனுக்கும் சிங்கிள் பேஸ் தான் கொடுத்து செக் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக கனெக்ட் ஆகுதுங்க. பாருங்கள், பட்டன் அழுத்தாமல் புஷ் பட்டன் இல்லாமல் லைன் கொடுத்து செக் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் ஃபிட்டிங் பண்ணும்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்தது கழட்டிட்டு வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே இடத்துல ஃபிட்டிங் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டார்டர் இந்த இடத்துல இருக்குங்க, மோட்டர் ஒரு இடத்துல இருக்குது. பட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா ஆல்டர்னேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. அது எப்படி லைன் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டன் லைன் ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறேங்க. இப்போது பட்டனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவப்பு சுவிட்சு எண்டு ஒயரு இந்த என்சியில் ஃபஸ்ட் லைனுக்கு நீங்கள் கொடுத்துக்கணும். இப்போ அது நடுவில் வர லூப்பை கழட்டிக்குங்க. கழட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ் பட்டனில் இருக்கிற எண்டு ஒயர், அதாவது ரெட்டில் எண்டு ஒயர் வந்து நான் கொடுக்குற இந்த டெர்மினலில் கொடுத்துருங்க. அதாவது என்சி ஃபஸ்ட்டில். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லூப் கழட்டி அந்த சுவிட்சில் கொடுத்துருங்க, புஷ் பட்டன் சுவிட்சில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது என்ஓவுடைய ரெண்டாவது லீடு வந்து இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதாவது பச்சை சுவிட்சுடைய ரெண்டாவது லைன், பச்சை சுவிட்சுடைய ரெண்டாவது லைனும் சிவப்பு சுவிட்சுடைய ஃபஸ்ட் லைனும் லூப் பண்ணிடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பச்சை சுவிட்சுடைய ஃபஸ்ட் லைன் கொண்டாந்து இந்த என்ஓவில் ஃபஸ்ட் லைனில் கொடுத்து டைட் வச்சுருங்க. லைன் அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இன்புட் கொடுத்துருக்கு. இப்போ மெயின் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல ஆன் பண்ணாலும் ஆன் ஆகும், அந்த இடத்துல ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல ஆன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கூட ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல வசதியாக சுவிட்ச் வைக்கிறதுக்கோசரம் அந்த லைனுங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த சுவிட்ச் வச்சுருக்கு. இங்கே ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் ஆகுது, ஆன் பண்ணுறேன், ஆன் ஆகுது. எப்போதும் ஸ்டார்டர் சர்வீஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்புட் கொடுத்து ஸ்டார்டர் முதல்ல பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதா, அவுட்புட் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் மோட்டர் லைன் கொடுக்கணுங்க. இப்போ எல்லாம் செக் பண்ணிவிட்டு மோட்டர் லைன் கொடுத்து நான் மேலே இருக்கிற பாடியை க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.